Hi friends, welcome to Learn with D D. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா பழமொழி நானூறுலேருந்து பத்து பாடல்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து முப்பத்தஞ்சு பாடல்கள் நம்ம பார்த்துட்டோம். இன் இன்னைக்கு வந்து முப்பத்தி ஆறாவது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி குரூப் டூவில் வந்துட்டு கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வரும். ஸோ வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முப்பத்தி ஆறாவது பாடலோட தலைப்பை பாருங்கள். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆராய்ந்த பின் நம்புங்கள். ஸோ நம்ம தலைப்படையே தெரிஞ்சிருக்கும், யாராக இருந்தாலும் ஆராய்ஞ்சதுக்கப்புறம் அவங்க எப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்புங்க அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பாடலை பாருங்க. ஒளிந்தாரே போல பிறராகி நிற்கும் ஒளிந்தாரை தஞ்சம் ஒளியலோ வேண்டா அழிந்தார்கண் ஆயினும் ஆராயா நாகி தெளிந்தான் விழிந்து விடும். ஸோ விழிந்து விடும் அப்படின்றது வந்துட்டு விரைந்து கெடும் அப்படின்றது பொருள். பாடலை வந்துட்டு ஆராயா நாகி தெளிந்தான் விழிந்து விடும் அப்படின்றதான் வந்துட்டு பழமொழி. விழுந்து விடும் அப்படின்னா விரைந்து கெடும், முழிதல் அப்படின்னா காய்தல், தஞ்சம்னா எளிமை. இதெல்லாம் பொருள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாடலை வர பழமொழியையும் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பாடல் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தர் வந்து அன்பா இருக்காரோ இல்லை அன்பா இல்லையோ, உங்ககிட்ட எப்படி இருந்தாலுமே அவங்கள வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி அவங்கள பத்தி தெரிஞ்சதுக்கப்புறம் நண்பராக ஏற்றிக்கோங்க ஏற்றுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு அவங்கள பத்தி ஆராயாமலே நீங்க நண்பராக ஏற்றுக்கிட்டீங்கன்னா விரைந்து கெட்டு போகிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்றது இந்த பாடல சொல்ல வராங்க. ஸோ ஆராயா நாகி தெளிந்தான் ஆஹ் விழுந்து விடும் அப்படின்னா விரைந்து கெட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலுக்கான தலைப்பு வந்து ஆராய்ந்த பின் நம்புங்க, யாரா இருந்தாலுமே ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் நம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடலுக்கான தலைப்பை பாருங்க. ஏவியது செய்யாத ஊழியர். ஏவியது செய்யாத ஊழியர் அப்படின்றதான் தலைப்பு. இந்த பா இந்த தலைப்புக்கான பாடலை பாருங்க. எரிமது செய்க எமக்கென்று வேந்தன் தமரை தலை வைத்த காலை தமரவர்க்கு வேலின்பா யாயினும் வீழார் மறுத்துரைப்பின் ஆள் எண்ணீர் பூள் என்று மாறு. ஆள் எண்ணில் பூள் என்று மாறு அப்படின்னு என்னுமாறு அப்படின்றதான் வந்துட்டு இந்த பாடல்ல வந்திருக்க பழமொழி. ஸோ இந்த பாடலை என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு வேந்தன் இருக்காரு. அந்த வேந்தன் வந்து எப்படி தன்னை தன்னை சுத்தி இருக்கவங்ககிட்ட இதை செய்வீங்களா அப்படின்ட்டு ஒரு காரியத்தை ஒப்படைக்கிறாரு. அப்ப அந்த சுற்றத்தார் வந்து என்ன செய்யணும்னா வேந்தனுக்கு அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும். அப்படி செய்யாம இருக்கிறவங்க என்ன மாதிரின்ட்டு சொல்றாங்கன்னா, ஆஹ் ஆள் பெருசு, அதாவது ஆலமரம் பெருசு அப்படின்ட்டு சொல்றவங்க கிட்ட இல்ல இல்ல பூல் அப்படின்னு ஒரு தாவரம் இருக்கு, அந்த தாவரம் தான் பெருசுன்னு மறுத்து சொல்றது போன்றது. அதாவது ஒரு வேந்தன் ஒரு காரியத்தை சொன்னா அதை செஞ்சு முடிக்கணும். அப்படி செல்ல செய்யலைன்னா அவங்க வந்து இந்த மாதிரி மறுத்து பேசுறவங்க போன்றவங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏவிது செய்யாதா ஊழியர் வந்து எந்த மாதிரி அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ எரிமது செய்க எமக்கென்று வேந்தன் எம்ம எம்மவர் அல் எம்மவர் ஆதலாலே நீவீர் இக்காரியத்தை எமக்கு செய்து தருவீராக அப்படின்ட்டு வேந்தன் கேட்கிறாரு. தன்னுடைய சுற்றத்தார்களை நம்பி கேட்கிறாரு. ஸோ நியமித்த எடுத்த காரியத்தை செய்வதற்கு ஏற்றுக்கொண்ட அச்சுற்றத்தினர் அம்மன்னனுக்காக வேல்முனையில் வேல்முனையிலேயாயினும் வீழ்ந்து, வேல்முனையில கூட போய் வீழ்ந்து அதை அந்த காரியத்தை எப்படியாவது நிறைவேற்றணும். அப்படி இல்லாம அந்த காரியத்தை வேண்டாம் என மறுத்து சொன்னாங்கன்னா ஆள் என்று சொல்ல பூல் என்று மறுத்து சொல்வது போன்ற, பூல்ன்றது இந்த இடத்துல ஒரு தாவரத்தை சொல்றாங்க. ஆள் தான் பெருசு, ஆலமரம் தான் பெருசுன்னு சொல்றவங்ககிட்ட இல்ல இல்ல பூல் அப்படின்ற தாவரம் தான் பெருசுன்னு மறுத்து சொல்றது போன்றது அப்படின்னு சொல்றாங்க. வேந்தன் சொன்ன காரியத்தை வந்து வேல்முனையில போய் வீழ்ந்தாவது அந்த காரியத்தை முடிச்சிடணும். அப்படி முடிக்காதவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படின்ற பொருள்ல இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஆள் பெரிது பூல் பெரிது ஆள் பெரிது புல் பெரிது, பெரியதை சொல்ல அதனை மறுத்து சிறியதை உரைப்பவர் தகுதியற்றவர். அரச சுற்றத்தார் தம் உயிரை கொடுத்தாவது அரசனோட கட்டளையை செய்யணும், அப்படி செய்யாதவங்க வந்து இந்த மாதிரி அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆள் எண்ணிற் புல் என்று மாறு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவியதை செய்யாத ஊழியர்களை பத்தி இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ பழமொழியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பாடல் பாருங்க, முப்பத்தி எட்டாவது பாடல், பனை போல செய்யும் உதவி. பனை போல செய்யும் உதவி இந்த தலைப்புக்கான பாடலை பாருங்க. விரும்பி அடைந்தாருக்கும் சுற்றத்தவர்க்கும் வருந்து பசிகளையார் வம்பர்க்கு உதவல் இரும்பனைவில் வென்ற புருவத்தாய் ஆற்ற கரும்பனை அன்ன துடைத்து. ஸோ இதுல வந்து ஆற்ற கரும்பனை அன்ன துடைத்து அப்படின்றதான் வந்துட்டு பழமொழி. ஆற்ற கரும்பனை அன்ன துடைத்துன்றது பழமொழி, நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பனை போல செய்யும் உதவி, இந்த பழமொழிக்கான தலைப்பு வந்து பனை போல செய்யும் உதவி அப்படின்றது. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்க்கலாம். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு பாடல்ல ஒரு பெண்ணையோ இல்லை ஒரு அரசனையோ இல்லை ஒரு தலைவனையோ பெருமையா பேசியிருப்பாங்க, அந்த லைன் நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி தான் இதுல பாருங்க, இரும்பனைவில் வென்ற புருவத்தாய், அதாவது பனைவில்ல போன்ற புருவத்தை உடைய பெண்ணே அப்படின்ட்டு ஒரு பெண்ணை பார்த்து பாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லைன் நமக்கு தேவையில்லை. இந்த பாடல் என்ன சொல்ல வராங்கன்னா, விரும்பி அடைந்தாருக்கும் சுற்றத்தவருக்கும் வருந்தும் பசிக்கலையார் வம்பருக்கு உதவல் இரும்பனைவில் வென்ற புருவத்தாய் ஆற்ற கருமனை அன்னதுடைத்து. அதாவது விரும்பி வர்ற ஒரு சுற்றத்தவர்கள் நம்ம உறவினர்களுக்கு அவங்கள வருத்துகின்ற பசி துன்பத்தை போக்காதவங்க எப்படின்னா, வசித்து அதாவது சொந்தக்காரங்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க, எங்கிருந்தோ வர்ற புதியவர்களுக்கு உதவு உதவி பண்ணுவாங்க, அவங்க கிட்ட ரொம்ப நல்லவங்க மாதிரி காமிச்சுக்கிடுவாங்க. புதியவர்களுக்கு உதவுதலானது தன்னை மிகவும் பாதுகாத்து வளர்த்தவருக்கு உதவாம நெடுங்காலமா வந்துட்டு ஆஹ் நெடுங்காலம் கழிச்சு வர புதியவர்களுக்கு உதவி செய்யறது எந்த மாதிரினா கரிய பனை போலும் தன்மையுடையது. அதாவது கருகிய பனை மரம் வந்து எந்த ஒரு பயனும் இல்லாம போகும், அந்த மாதிரி தன்மையுடையவர்கள் தான் இவங்கெல்லாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. பனை போல செய்யும் உதவி அப்படின்றது ஆற்ற தன் ஆற்ற கருமனை அன்ன உடை அன்னது உடைத்து, அதாவது செல்வம் உடையவர்களாக இருந்தும் வந்த விருந்து உறவுமான பசித்தவருக்கு உதவாம போனா அது பயனற்ற செல்வம் தான். கரும்பனை அன்னது உடைத்து, அதாவது க கருகிய பனைமரத்தை பனைமரத்தை போல ஆஹ் ஒரு உபயோகமற்றது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பழமொழியையும் தலைப்பையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆற்ற கரும்பனை அன்னது உடைத்துனா செல்வம் உடைய உடையவர்களாய் இருந்தும் வந்த விருந்தினருக்கு உதவாம அவங்க பசியை போக்க உதவாம இருக்க அந்த செல்வம் வந்துட்டு பயனற்றது அப்படின்றத இந்த பாடல் மூலமா உணர்த்துறாங்க. ஸோ இந்த பாடலுக்கான பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடலுக்கான தலைப்பை பாருங்க, எளியவன் கண்ணீர் வலியவனை அழிக்கும். ஸோ இந்த தலைப்புலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த கொடுமையான செல்வர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து அந்த ஏழை துன்பப்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏழையோட கண்ணீர் அவங்கள வந்து அழிக்கும் அப்படின்ற பொருள் தான் இந்த தலைப்பு. நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும், ஏழையோட சாபம் சும்மா விடாது அப்படின்றது. ஸோ இதுல இந்த பாடல் இந்த தலைப்புக்கான பாடலை பாருங்க. தோற்றத்தால் பொல்லார் துணையில்லார் நல்கூர்ந்தார் மாற்றத்தால் செற்றார் என வழியார் ஆட்டி ஆட்டியக்கால் ஆற்றாது அவரழுத கண்ணீர் அவையவருக்கு கூற்றமாய் வீழ்ந்துவிடும். ஸோ ஆற்றாது அவரழுத கண்ணீர் அவையவ அவையவருக்கு கூற்றமாய் வீழ்ந்துவிடும் அப்படின்றத இந்த பாடல்ல வர பழமொழி. ஸோ இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தர் வந்து அதாவது ஒரு குடி ஒரு குடிப்பிறப்புல ரொம்ப பொல்லாதவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்துட்டு அவங்கள விட ரொம்ப வலிமை குறைஞ்சவங்களா இருக்கிற எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாத ஒரு வறுமைப்பட்டிருக்கவங்களை வந்துட்டு ரொம்ப அலைக்கழிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அந்த துயரத்தை பொறுக்க முடியாம அந்த எளியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் அழுத அவங்க அதாவது வழியற்றவரான அவர்கள் வந்து அழுத கண்ணீர் அப்படியே வந்து அவங்கள ஆட்டு வச்சு அந்த வலிமை, அதாவது என்கிட்ட தான் நான் தான் பெருசு அப்படின்ட்டு ஆட்டு வச்சிருப்பாங்க, அவங்கள வந்து அழிச்சிரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இந்த பாடலை சொல்ல வராங்கன்னா, அதாவது நான் தான் பெரியவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டுருவேன் இருக்கவன் வந்து ஒரு எளிமையானவங்களை போட்டு டார்ச்சர் பண்றாங்க, அலைக்கழிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை பொறுக்க மாட்டாம அவங்க அழுதுட்டாங்கன்னா அந்த கண்ணீர் வந்து அந்த வலிமையானவன் நான் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவன அழிச்சிரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆற்றாத அவர் அழுத கண்ணீர், அதை பொறுக்க முடியாம அவங்க அழுத கண்ணீர் வந்து கூற்றமாய் வீழ்ந்து விடும், அவங்களே அழிச்சு விடும், கூற்றமாய் வீழ்த்து விடும். ஸோ அந்த எளியவர் எளியாரை வலியார் வருத்தினால் அவரால் அவரை எதிர்த்து அழிக்க முடியவிட்டாலும் அவர்கள் பெருகிய கண்ணீரே அந்த வலியவரை வந்து அழித்துவிடும். ஆற்றாத அவர் அழுத கண்ணீர் கண்ணீர் அவையாருக்கு கூற்றமாய் வீழ்த்துவிடும் அப்படின்றதான் இந்த பாடல வர பழமொழி. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். எளியவன் கண்ணீர் வலியவனை அழிக்கும், அவ்வளவுதான். ஸோ இது ரொம்ப ஈஸியான ஒரு பாடல் தான். அடுத்த பாடல் பார்க்கலாம். நாற்பதாவது பாடல் பாருங்க. கற்றவர் எந்நாட்டினும் சிறப்படைவர். ஸோ இது நம்மளுக்கு தெரிஞ்சதுதான், அந்த தலைப்பிலே தெரியுது. ஸோ கல்வி கற்றவங்க எங்கே போனாலும் சிறப்பு தான். சரி, இந்த பாடல் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க ஒரு பாடல் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சதான், ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டிருக்க ஒரு பாடல் தான். ஸோ ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடாக தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றது பழமொழி. இந்த பழமொழிக்கான பொருள் வந்து கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்ட்டு ப்ரீவியஸ் இயர்ஸ்ல ஒரு ஆயிரம் தடவை கேட்டிருப்பாங்க. ஸோ இது உங்களுக்கு விளக்கமாக நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. படிச்சவங்க எந்த நாட்டுக்கு போனாலுமே அந்த நாடு அவங்களுக்கு சொந்தமான நாடு மாதிரி தான். அதனால அவங்க வழி நெடுக அந்த நாட்டுக்கு போகும்போது சாப்பாடு எடுத்துட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இங்க பாருங்க, அத்தகையோர் செல்லும் வழிகளுக்கு சோறு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாம் அவங்க சொந்த நாடு மாதிரி அங்கேயே அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த பாடலை சொல்ல வராங்க. ஸோ கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் தம் நாடு போலவே மதித்து சிறப்பளிக்கும் நாடுகள் தான். அன் ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றது பழமொழி. ஆற்றுனா அப்படின்றது வலிக்கு உதவும் கட்டுச்சோறு. ஸோ அது வேண்டாம், எனவே எங்கும் உபசரிக்க பெறுவர் அப்படின்றத இந்த பாடல சொல்ல வர பொருள் பொருள் வந்து இதுதான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கற்றவங்க எங்க போனாலும் சிறப்பு பெறுவாங்க, எங்க போனாலும் போற்றப்படுவாங்க அப்படின்றதான் சொல்றாங்க. ஸோ ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்றது பழமொழி ப்ரீவியஸ் இயர்ஸ்ல நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பாடலை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பாடலுக்கான பொருளையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த பாடல் பாருங்க. பகைவரை சூழ்ச்சியால் அழித்தல் அப்படின்றதுதான் இந்த பாடலுக்கான தலைப்பு. பா பாடலை பாருங்க. மாற்றத்தை மாற்றம் உடைத்தலால் மற்றவருக்கு ஆற்றும் பகையால் அவர்களைய வேண்டுமே வேற்றுமை யாருக்கும் உண்டாகலான் ஆற்றுவான் நூ நூற்று வரை கொன்றுவிடும். ஸோ ஆற்றுவான் நூற்று வரை கொன்றுவிடும் அப்படின்றது இந்த பாடல வர பழமொழி. ஸோ இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதாவது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மாற்றத்தை மாற்றம் உடைத்தலால் மற்றவருக்கு ஆற்றும் பகையால் அவர்களைய வேண்டுமே. அதாவது மனமாற்றம், மனவேறுபாடு அப்படின்றது, மனக்கசப்புன்றது ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிறது தான். ஸோ நம்ம பகைவர்களோட பகைவரை வந்து மோத விட்டு அவங்கள அழிக்கணும், நம்ம போய் எதுவும் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மோத விட்டு அழிக்கிற சூட்சமம் தெரிஞ்சிட்டாலே போதும். அங்கனம் தம் பகைகளை ஒன்றுடன் ஒன்று மோதவிட்டு அழிக்க வல்லவன் தான் தான் ஒருத்தனா நின்று நூறு பேரை கொல்லும் பேராற்றல் உடையவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மா மாற்றத்தை மாற்றம் உடைத்தல், அதாவது எதிரியை எதிரியை மோத விட்டு அழிக்கணும், நம்ம போய் எதுவும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்றவன் வந்து நூறு பேரை கூட கொல்லும் பேராற்றல் உடையவன் அப்படின்றது தான் இந்த பாடலை வந்து சொல்ல வர பொருள். ஆற்றுவான் நூ நூற்று வரை கொன்றுவிடும் அப்படின்றதான் வந்து பழமொழி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, புரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பகைவரிடத்து ஒட்டி நண்பரை போல நடந்து அவரை அழிக்க வல்லவர்களை பெற்றால் அது வந்து எத்தகைய பெரும் பகையும் கூட எளிதில் வென்றுவிடும் அப்படின்றத வந்து இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ பகைவரை சூழ்ச்சியால அழிக்கணும், நம்ம போய் எதுவும் பண்ணிட்டு இருக்க கூடாது. பகைவரையும் பகைவரையும் மோத விட்டாலே போதும் அப்படின்றதான் வந்து இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் பாருங்க.
அடுத்த பாடல் வந்து அறத்தை பாதியில நிறுத்தக்கூடாது அப்படின்றதான் அடுத்த பாடலுக்கான தலைப்பு. ஸோ இந்த தலைப்புக்கான பாடலை பாருங்க. பட்ட வகையால் பலரும் வருந்தாமல் கட்டுடைத்தாக கருதிய நல்லறம் முட்டுடைத்தாகி இடைத்தவிர்ந்து வீழ் வீழ்தலின் நட்டரான் ஆதலே நன்று. ஸோ இதை எப்படி சொல்றாங்கன்னா, அதாவது நீங்க வந்து ஒரு நல்லறம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை இடையில நிறுத்தாம பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இடையில நிறுத்தினா அது எந்த மாதிரி அப்படின்னு சொல்றாங்கன்னா, நீங்க வந்து பயிரை விளைவிச்சு நட்டு அதை காத்து அதை விளைய வச்சு அறுத்து அது பயன்பெறாமல் போ போயிருதுன்னு வச்சுக்கோங்க. அதை விட நடாமல் இருக்கிறதே பெருசு. அதே மாதிரி தான் நீங்க ஒரு நல்ல விஷயம் செய்றீங்கன்னா அதை இடையில வந்து இடைய இடையூறு இல்லாம பண் பண்ண பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இடையில நிறுத்துனீங்கன்னா அது இந்த மாதிரி நீங்க வந்து அதுக்கு விவசாயம் பண்ணாமலே இருக்கலாம். விவசாயம் பண்ணி அது பயன்பெறாமல் போறதுக்கு விவசாயம் பண்ணாம விதைக்க விதையே விதைக்காம இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அறத்தை பாதியிலே நிறுத்தக்கூடாது. பட்ட வகையால் பலரும் வருந்தாமல் கட்டுடைதாக கருதிய நல்லறம் முட்டுடைதாகி இடைதவிர்த்து இடைதவிர்ந்து வீழ்தலின் நட்ட நட்டரான் ஆதலை நன்று. அறம் செய்பவர் குறுக்கிடும் இடர்பாடுகளை கருதி இடையிலே அதை நிறுத்தக்கூடாது. தொடங்கியதை முற்றறவும் செய்து பயன்பெறுதல் வேண்டும். இடைத்தவிர்த்து வீழ்தலின் நட்டரான் ஆதலை நன்று அப்படின்றது இந்த பாடலை சொல்ல வராங்க. ஸோ அறத்தை வந்து எந்த ஒரு இடையூறு வந்தாலும் இடையில நிறுத்தாம பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத இந்த பாடலை சொல்றாங்க. ஸோ அடுத்த பாடலுக்கான தலைப்பை பாருங்க. பகைவரின் துணைவரை நட்பாக்கி கொள்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த பாடலும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அதாவது பகைவரையும் பகைவரையும் மோத விட்டு கொள்றவங்க வந்து நூறு பகைவர் வந்தாலும் அழிக்கிற மாதிரி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பாடலோட தலைப்பு பாருங்க, பகைவரின் துணைவரை நட்பாக்கி கொள்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாடலை பாருங்க. யானும் மற்றிவிருந்த எம்முனும் மாயக்கால் வீரன் ஜெய கிடந்ததில்லென்று கூட படைமாறு கொள்ள பகை தூண்டல் அஃதே இடைநாயிற் கென்பிடுமாறு. இடைநாயிற் கென்பிடுமாறு அப்படின்றதுதான் இந்த பாடல்ல வர பழமொழி. ஸோ இந்த பாடலுக்கான பொருளை பாருங்க. பகைவரின் துணைவரை நட்பாக்கி கொள்க அப்படின்றதான் சொல்றாங்க. ஸோ இந்த பாடல்ல என்ன சொல்ல வராங்கன்னா, யானும் மற்றிவிருந்த எம்முனும், அதாவது ரெண்டு பகைவர், அதாவது நமக்கு ரெண்டு பகைவர் இருக்காங்க. அந்த ரெண்டு பகைவரும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க, பிரிக்க முடியாத அளவுக்கு இருக்காங்க. ஸோ அதில் ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து நீங்கள் க்ளோஸ் ஆக்கிக்கிறணும். ஸோ அவரை வந்து உங்கள் தம்மவர் ஆக்கிக்கிறணும். அதை அப்படி ஆக்கிக்கிறது என்ன மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு இடையர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ஆடு வளர்க்குறது தான் இடையரோட வேலை. ஸோ அந்த ஆடை பாதுகாக்கிறதுக்கு நாய் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த நாய்க்கு ஒரு எலும்பு துண்டை போட்டுட்டோம்னா கள்ளர்கள், அந்த ஆடை திருட வர கள்ளர்கள் வந்து அந்த நாய்க்கு ஒரு எலும்பு துண்டை போட்டுட்டாங்கன்னா அந்த நாய் வந்து யாருக்கு விசுவாசமா இருக்கும்? அந்த கள்ளர்களுக்கு தான் விசுவாசமா இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பகைவர் இருக்காங்கன்னா அதுல ஒருத்தரை நீங்க தம்மவர் ஆக்கிக்கிட்டீங்கன்னா அது எந்த மாதிரி ஒரு செயல் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அந்த நாய்க்கு எலும்பு துண்டை போட்டது மாதிரி நீங்க வந்து அந்த பகைவருக்குள்ளேயே இருந்து உறவாடி கெடுக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஸோ இதுல பாருங்க, பகைவர் இருவராகி இடத்து அவர்கள் ஒருவரை உறவாடி பிரித்து தம்மவராக்கி கொள்ளல் சிறப்புடையது. இடைநாய் அப்படின்ட்டு எதை சொல்றாங்கன்னா, ஆஹ் இடையர்கள் இருப்பாங்கல்ல, ஆடு மேய்க்கிறவங்க, அவங்க வளர்க்குற ஆட்டுக்கு பாதுகாப்பா வச்சிருக்க நாய், அதுக்கு ஒரு எலும்பு துண்டை போட்டா அது எந்த மாதிரி வந்து நமக்கு விசுவாசமா விசுவாசமா இருக்குமோ அந்த மாதிரி பகைவருக்குள்ள உறவாடி அதுல ஒருத்தரை தம்மவர் ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இடை நாயிற்கு என்பு இடுமாறு, என்புனா எலும்பு என்பது பழமொழி. என்பு பெற்ற நாய் வந்து கள்ளருக்கு தான் சாதகமாகும். அது போல பகைவருக்கு துணையாக வந்தாரும் மாறி விடுவர் அப்படின்றது தான் வந்துட்டு இந்த பாடல சொல்ல வர பொருள். ஸோ பகைவரின் துணைவரை வந்து நட்பாக்கிக்கணும். ரெண்டு பேர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, அதுல ஒருத்தர் உங்களுக்கு பகைவர்னா அந்த ஃப்ரெண்டை வந்து நீ நீங்க உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறணும். அது வந்து எந்த மாதிரினா நாய்க்கு எலும்பு துண்டு போட்டு அந்த ஆட்டை திருடுற மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பாடல் பார்க்கலாம்.
அடுத்த பாடலுக்கான தலைப்பை பாருங்க, இல்லாததை தருவதாக சொல்ல வேண்டாம். ஸோ இல்லாததை தர, உங்ககிட்ட இல்லாத ஒன்றை நீ தருவேன் அப்படின்ட்டு வாக்குறுதி கொடுக்க வேணாம். அது எந்த மாதிரி அப்படின்றதுதான் இந்த பாடலை வந்து சொல்ல வராங்க. பாடலை பாருங்க. அடைய பயின்றார் சொல் ஆற்றுவரா கேட்டல் உடைய தொன்றில்லாமை யொட்டின் படைபெற்று அடைய அமர்ந்தகன் பைந்தொடி அஃதால் இடையன் எரிந்த மரம். ஸோ இடையன் எரிந்த மரம் அப்படின்றதான் இந்த பாடல்ல வர பழமொழி. ஸோ இதுல இந்த பாடல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட இல்லாத ஒரு பொருளை வந்து நான் கொடுப்பேன் உனக்கு அப்படின்ட்டு வாக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அது என்ன மாதிரி செயல் அப்படின்னா, இடையன்னா உங்களுக்கு தெரியும், இடையன்னா ஆடு மேய்க்கிறவங்க. ஸோ இடையன் வந்து ஒரு மரத்தை கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி ஆட்டுக்கு வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடையன் கொஞ்சம் கொஞ்சமாக தலையை ஒடித்து ஒரு மரத்தை அழிச்சிருவான். அது போல இல்லாததை தருவதாக வாக்களிப்பவனோட புகழும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு குறைஞ்சு போயிடும். ஸோ இடையன் எரிந்த மரம் போல உன்னோட புகழும் வந்து கெட்டு போயிடும். நீ வந்து ஒண்ணுமே இல்லை, என்கிட்ட வந்து இந்த பொருள் இல்லை, ஆனா உனக்கு தரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இவன் இப்படிதான் எப்பயும் நம்ம அதாவது பொய்யான வாக்கு தான் கொடுப்பான் அப்படின்ட்டு உன் புகழும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து போயிடும். இடையன் எரிந்த மரம் போல உன் புகழும் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு இந்த பாடலை சொல்றாங்க. ஸோ இல்லாததே தருவதாக சொன்னேன்னா நீ இடையன் எரிந்த மரம் போல அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ அந்த தலைப்பை நோட் பண்ணிக்கோங்க, பழமொழியை நோட் பண்ணிக்கோங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடலுக்கான தலைப்பு பாருங்க, கொடுப்பவனும் கொடுக்க மாட்டான். ஸோ கொடுப்பவனும் கொடுக்க மாட்டான் அப்படின்றதான் வந்துட்டு தலைப்பு. இந்த தலைப்புக்கான பாடலை பாருங்க. இந்த தலைப்புலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உன்னை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட கொடுக்காம போயிடுவான். அது எந்த மாதிரி ஒரு விஷயத்தால அப்படின்றத இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. பாடல் ரொம்பவே நல்லா இருக்கும் பாருங்க. மரா அதவனும் பலரொன்றிரத்தால் பெறா அன்பே துருதல் எண்ணி பொறா அன் கரந்துள்ள தூவும் மறைக்கும் அதனால் இறந்தூட்கு பன்மையோ தீது. ஸோ இறந்து இறந்தூட்கு பன்மையோ தீது அப்படின்றதுதான் இந்த பாடல்ல வந்திருக்க பழமொழி. ஸோ இந்த பாடல் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறவர், எது இருந்தாலுமே அடுத்தவங்க வந்து கேட்டா கொடுக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வந்துட்டு பல பேர் போய் ஒரு பொருளை யாசகம் கேட்கறாங்க. ஆனா அவர்கிட்ட அந்த ஒரு பொருள் தான் இருக்கு. ஸோ பல பேருக்கு அதை கொடுக்க முடியாது அப்படின்றதுனால ஸோ இப்போ வந்துட்டு ஒருத்தர் கொடுத்தா ஒருத்தர் வந்து மனசு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைச்சு மனவேதனைப்படுவார். அதாவது வாங்க பெற முடியாதவங்க நினைச்சு வருத்தப்படுறவர் என்ன நினைப்பாருன்னா, ஒருத்தர் கொடுத்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கு யாருக்குமே கொடுக்காம மறைச்சு வச்சிடலாம், இல்லைன்னு சொல்லிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதுதான் சொல்றாங்க, அவர்களுள் பெறாதவன் மயக்கமடைதலை நினைத்து மனம் பொறாதவனாகிய அவன் வந்துட்டு தன்னிடத்தை உள்ள அந்த பொருளை ஒளித்து வைத்து இல்லை என்று மறைப்பான். அதனால் யாசித்து உண்பதற்கு, அதாவது பிறரிடம் யாசகம் கேட்கறதுக்கு போறவங்க வந்து பலராக எப்பயுமே போகக்கூடாது. ஆஹ் நிறைய பேர் கூட்டமா சேர்ந்து போய் யாசகம் கேட்கக்கூடாது. அப்ப வந்து இருக்கிறவங்க யாராவது ஒருத்தருக்கு தான் தர முடியும். ஸோ அதை வந்து கொடுக்குறவனுக்கும் கஷ்டம், வாங்குறவனுக்கும் கஷ்டம், அது யாருக்கும் கிடைக்காமவும் போகும். ஸோ கொடுப்பவனும் கொடாமல் இருப்பான் அப்படின்ற, கொடுக்க முடியாம முடியாத நிலைமைக்கு போயிடுவான் அப்படின்றது தான் இந்த பாடல சொல்லியிருக்காங்க. ஸோ இறந்து உண்ணுதலுக்கு பலராக செல்லக்கூடாது. அதை தான் வந்து இறந்தூட்கு பன்மையோ தீது. இறந்து உள் உண்ணுதல்னா என்ன? யாசகம் கேட்டு சாப்பாடை வாங்கி சாப்பிட்றவங்க, அதுக்கு கூட்டமா போகக்கூடாது என்பது பழமொழி. கொடுக்க நினைப்பவனும் கொடுக்க விடாது செய்து விடும் அப்படின்றதான் இந்த பாடல வர கருத்து. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் பத்து பாடல் வந்து இந்த வீடியோல பார்த்துட்டோம். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா, இந்த அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல பார்ப்போம். டாடா பை.